வி*வாகரத்து ரொம்ப வலிக்கும், நல்லா யோசிச்சு முடிவெடுங்க. இந்த மாதிரியா நடிகை வரலட்சுமியினுடைய அம்மா, அதாவது நம்ம சரத்குமாரனுடைய முதல் மனைவி பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே எமோஷ்னலாக பேசியிருக்கிறாங்க. ஸோ இது ரிலேட்டடாக சாயா கொடுத்த பேட்டி தான் பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்குது. அதில் சரத்குமாரனுடைய முதல் மனைவி சாயா பேசும்போது, திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு வயசு இதுதான் அப்படிங்கிற மாதிரியா குறிப்பிட்டு நம்ம எதையும் சொல்ல முடியாது. அதோட சிலர் திருமணம் அப்படின்னாலே இதுக்காகத்தான் அப்படிங்கிற மாதிரியா தப்பான அர்த்தத்தில் திருமணம் செஞ்சுக்கிறதுனால பல்வேறு பிரச்சனைகளுமே வருது. இந்த மாதிரியா சாயா பார்த்தீங்கன்னா ரொம்பவே உருக்கமாக பேசியிருக்கிறாங்க. போன வருஷம் சாயா பேசின விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஸோ அது ரிலேட்டடாக அவங்க என்ன பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் டீட்டெயில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக சரத்குமார் எல்லாருக்குமே பரிச்சயமானவராக இருந்தாலும் சரத்குமாருக்கு சாயா அப்படிங்கிற பெண்ணோட திருமணம் முடிந்து அவருக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இருந்த நிலையில சில வருடங்கள் கழித்து அவங்களுக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக சரத்குமார் சாயாவை வி*வாகரத்து செஞ்சுட்டு ராதிகாவை பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக திருமணம் செஞ்சிருந்தார். இந்த நிலையில தான் இப்போ சாயா பேசின விஷயங்கள் வைரலாகுது. இது குறித்து சாயா பேசும்போது, திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு இதுதான் வயசு அப்படிங்கிற மாதிரியா எதையுமே குறிப்பிட்டு சொல்ல முடியாது. உண்மையிலேயே திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு முதல்ல நம்ம மனசளவில் தான் தயாராக இருக்கணும். ஆனால் சில மக்கள் தவறான காரணங்களுக்காக திருமணத்தை செஞ்சுக்கிறாங்க. அதோட நீங்கள் எதுக்காக திருமணம் செய்ய போறீங்க அப்படிங்கிறதுக்கு சரியான காரணங்களும் இருக்கணும். எமோஷ்னலாகவும் மனதளவுலையும் உடலளவுல உடலளவுலையும் நீங்கள் தேர்ந்த நிலையில இருக்கணும். திருமணம் அப்படிங்கிறது ஒரு நாள் கூத்து கிடையாது. அதே போல் கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு பயணம். பயணத்தில் நீங்கள் சரிவர பயணம் செய்யணும் அப்படின்னா நீங்கள் எல்லா தளங்கள்லையுமே கொஞ்சம் உயர்ந்த நிலையை அடைஞ்சிருக்கணும். ஆனால் இங்கே ஒரு சிலர் உடல் தேவைக்காக திருமணம் செஞ்சுக்கிறாங்க. ஆனால் அது எல்லாமே நிஜமான திருமணமே கிடையாது. உடல் தேவை அப்படிங்கிறது திருமணத்தில் ஒரு சின்ன பங்கு தான். ஆனால் அதையும் தாண்டி நீங்கள் மனதளவில் திருமணத்துக்கு தயாராக இருக்கணும். நீங்கள் திருமணத்தை சரியாக செய்யும்போது அந்த பயணம் பெரிய அளவில் இடையூறு இல்லாமல் போகும். ஆனால் நீங்கள் தவறான காரணங்களுக்காக திருமணம் செஞ்சாதான் அது முடிவுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் மனதளவுலையும் உடல் அளவுலையும் சமூக அளவுலையும் நீங்கள் தயாராக இல்லாத நிலையில் நீங்கள் திருமணம் செஞ்சீங்க அப்படின்னா அந்த திருமணம் பாதியிலேயே முடிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக பாதிக்கப்படுவீங்க. அதே போல் அந்த திருமணத்தால் உங்களுக்கு குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த நிலைமை இன்னும் மோசமாக மாறும். அதனால் வி*வாகரத்து முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசிங்க. அதே போல் பெண்களுக்கு பொருளாதார சுதந்திரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க எப்பேற்பட்ட மோசமான சூழ்நிலைகளில் இருந்தாலும் பரவாயில்லை, அவங்களோட பொருளாதார சுதந்திரம் இருக்கணும். அதை எப்போ ஒரு ஆணால் கொடுக்க முடியுதோ அப்போ நீங்கள் தாராளமாக திருமணம் செஞ்சுக்கலாம். அதே போல் நீங்கள் உங்களுடைய பார்ட்னர்கிட்ட இருந்து எதையாச்சும் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சந்தோஷமாக வாழவே முடியாது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செய்ய முடியாது அப்படின்னா நீங்கள் தனியாக மகிழ்ச்சியாக வாழ்கிறதே நல்லது. இந்த மாதிரியா அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா சரத்குமாரனுடைய முதல் மனைவி சாயா பேசியிருக்கிறாங்க. ரீசெண்டாக நடிகர் சரத்குமார் அண்ட் ராதிகா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஜோடியாக அவங்களுடைய குடும்ப குலதெய்வ கோயிலுக்கு போய் தரிசனம் செஞ்சிருந்த நிலையில் இப்போது திடீர்னு சாயா போன வருஷத்தில் பேசின இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் வந்துட்டு வைரல் ஆகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.